ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா வறுத்த மீன். மீன் எப்படி மசாலா எல்லாம் உதிராமையும் நல்லா டேஸ்டியாகவும் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு மீனை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நான் ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டேன். பாத்திரத்தை எடுத்துகிட்டு பச்சரிசி மாவு ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன், பெப்பர் ஒரு ஸ்பூன், லெமன் வந்து பாதி பாதி புழிஞ்சு விட்டுட்டு அதில் பிசைஞ்சிக்கலாம். சால்ட்டு ஒரு ஸ்பூன். இதெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சுக்குவோம். பிசைஞ்சிட்டு மீனை ஒவ்வொரு மீனாக எடுத்து அதில் தடவி வச்சுக்கலாம். தடவி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊற வைங்க. ஊற வச்சுட்டு ஒரு அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு தவா வச்சுக்கலாம். தவா வச்சுட்டு நீங்கள் மீனை வச்சு அதில் ஒவ்வொரு மீனாக எடுத்து வச்சு அதில் எண்ணெய் அது மேலே ஊற்றி நல்லா வருங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். இது டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளோட மசாலையெல்லாம் வெளியில் பிரியாமையும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி இது வந்து குளத்து மீன் தான். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye bye.